மா
என்ன?
மா மா
என்னையோ எதுக்கு அடுப்படி எடுக்கப்ப நொம்மா நொம்மான்னு கூப்பிடுவ, எரிச்சல் வர மாதிரி.
ஐயா, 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 எப்ப பாரு ஏம்மா ஓ, இது செருப்பை சாணியில முக்குன மாதிரியே மூஞ்சி வச்சிருக்க.
உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன இல்லைம்மா, என்ன சாப்பாடு இன்னைக்கு, என்ன ஸ்பெஷலு அப்படின்னு கேட்கலான்னு வந்தேன்.
ஸ்பெஷலா?
ஆ, என்னம்மா ஸ்பெஷலு?
வா,
காட்டு காட்டு காட்டு.
இங்க பாரு.
சிக்கனா மட்டனா?
மீன் மாதிரி நினைச்சு சாப்பிடணும் வாழைக்காவை.
ஆ, எது?
மீன் மாதிரி நினைச்சு.
மீன் மாதிரி நினச்சி வாழைக்காவை சாப்பிடணும்.
ஆமா,
ஆ, அடுத்து என்ன?
பிரியாணி மாதிரி நினைச்சு வெள்ளை சோறு.
பிரியாணி மாதிரி நினச்சி வெள்ளை சோறு.
நினைச்சு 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 மட்டன் குழம்பு மாதிரி நினைச்சு ரசம் கொத்தமல்லி போட்டு.
ஆ, ஏம்மா அம்மா, நான் இல்லைம்மா அம்மா, நான் வீடியோக்காக பேசல, சத்தியமாக சொல்லு. உனக்கு வைக்கிறது ஈஸின்னு சொல்லிட்டு ரசம்னு சொல்லிட்டு வாரத்தில் 7 நாள் 5 நாள் ரசமே வைக்கிறியம்மா, உனக்கு ஏதாவது மனசாட்சி இருக்காம்மா?
ம். ஐயோ இங்க பாரு, அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்காங்க, ரசத்துல வந்து அவ்வளவு மூலிகை பொருளும் வரும், மிளகு ஜீரகம் கருவேப்பிலை தூள், அதெல்லாம் உடம்புக்கு ஆரோக்கியம்.
ஏம்மா அது சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு குடிக்கிற ஒரு விஷயமா, அதுக்காக நீ அதுவே குழம்பா வச்சு 7 நாள் வச்சா என்னம்மா அர்த்தம்?
முன்னோர்கள் சொன்னத நீ அவ்வளோ பெரிய முக்கிய மருத்துவ குணம் உடையதை கடைசியா எடுத்துக்கிற, நம்ம மெயின் டிஷ்ஷா சாப்பிடுவோம்.
ஏம்மா என்னம்மா நீனு ஏதோ தொட்டுக்க வேற என்னம்மா இருக்கு? எனக்கு வாழைக்காய் பிடிக்காதும்மா. முட்டை வச்சிருக்கியா இல்லையாம்மா?
முட்டையெல்லாம் இல்லையா, ஒரு முட்டை கூட இல்லையா.
அப்போ அது என்ன நல்லா வாயில வருது, அது என்ன இதுவா?
இதுவா அது முட்டை இல்ல, பிள்ளைங்களுக்கு வாங்கி வச்சிருக்கேன், வளர்ற பிள்ளைங்களுக்கு.
ஆ, ஏம்மா பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு புருஷனை கவனிமா, அதுக்கப்புறம் பிள்ளைய கவனிமா.
போதும் போதும் போ. மூஞ்சி மகன் வந்துட்ட, அவன் செஞ்சு கொடுத்தான் இவன் செஞ்சு கொடுத்தான், அவன் கவர்மெண்ட் உத்தியோகம் பாக்குறான், சமைச்சு கொடுக்குறான், நீ உட்காந்து வீடியோ எடுத்து கொடுக்குற, உனக்கு என்ன டிசைன் டிசைனா சோறா?
ஏம்மா என்னம்மா நீ போம்மா, போய் ஒரு 500 ரூவா கொடுமா, சிக்கன் வாங்கிட்டு வரேம்மா.
எவ்வளோ
500 ரூவா கொடுமா.
நிறையவே ஓடி போயிரும். காசு இல்லை ஒன்றும் இல்லை, எல்லா வேலையும் முடிச்சுட்டேன், நான் போய் தூங்க போறேன்.
என்னதாம்மா செய்கிற? சம்பாரிச்சு கொடுக்குற காசுலாம் என்னதாம்மா செய்கிற? ஆ ஆ ஆ ஆ,
ஈசிஆர்ல 35 ஏக்கர்ல ஒரு பில்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கு. நீ சம்பாரிச்சு கொடுத்ததை அதை வச்சுதான் கட்டிக்கிட்டு இருக்க. கூடிய சீக்கிரம் AJAY BANU இல்லைன்னு பேர் வச்சிடலாம்.
நீ குட்டச்சி, நீ செஞ்சாலும் செய்வ குட்டச்சி.
ஆமா ஆமா, நீ சம்பாதிக்கிற என்ன மாசத்துக்கு ஒரு 7000 8000 தரதுக்கு சும்மா பேச்சு.
ஏன்னா மாதம் 7000 8000 தருவாங்க, நீ அதை வச்சுட்டு குடும்பம் ஓட்டுற.
ஆமா, நான் பார்த்து அவனை சிக்கனப்படுத்தணும்னு பக்கத்து வீட்டுல இருந்து கொய்யாக்காவை பிடிங்க தின்னுக்கிட்டு இருக்கேன்.
கொண்டையும் ஆளையும் பாரு. ஆ, நல்லா பிடுங்கி தின்ன. உன் உடம்பு ஏறுறதுக்கு காரணமே நான் தான். நல்லா வாங்கி வாங்கி தரேன், நல்லா தின்னுக்கிற நீனு.
உடம்புல ஒண்ணு இல்ல, எங்க அம்மா திட்டுது, தெம்பா ஏதாவது வாங்கி உன் புருஷனை தர சொல்லுன்ட்டு.
தெம்பா என்ன இல்லை வீட்டில்?
ஆமா,
ஹார்லிக்ஸ் இல்லையா, போர்மிட்டா இல்லையா, பூஸ்ட் இல்லையா?
ஒண்ணு இல்ல. இந்த ஃப்ரிட்ஜை திறந்தா ஒரு ஒண்ணு இல்ல, எம்டியா கிடக்கு.
இல்லை ஃபஸ்ட்டு மக்களே வாங்க, உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்டுறேன். இப்போ தானே சொன்னா ஃப்ரிட்ஜை திறந்தா எதுவுமே இருக்காதுன்னு.
ம்.
இந்த ஃப்ரிட்ஜை காட்டுறேன் பாருங்க.
யோ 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 யோ, என்னய்யா சும்மா போயா.
என்ன ஃப்ரிட்ஜை காட்டு. நீ உண்மையான ஒரு பொம்பளையாக இருந்தால் ஃப்ரிட்ஜை காட்டுமா.
நான் பொம்பளையா இல்ல, நான் ஆம்பளை போ.
ஏம்மா காட்டுமா ஃப்ரிட்ஜு, மக்கள் பார்க்கட்டுமா எப்படி இருக்குன்னு ஃப்ரிட்ஜு.
நான் கெடாவாவே இருந்துக்கிறேன், நீ போ. ஐயோ, நான் வந்து நல்ல மூடுல இருக்கேன், அதை அது நீ போயிடு.
அதாவது மக்களே, இவ என்ன பண்ணுறான்னா, வெளியில் வந்து நல்லா பாருங்கள், வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி வச்சுக்கிறா.
டேய், இங்க வா, இங்க வா, கண்ணாடி மாதிரி வச்சிருக்கேன்.
அந்த ஆனால் அதை தான் கண்ணாடி மாதிரி வச்சுக்க. அந்த சோபாவை இழுத்து பார்த்தா அதுக்குள்ளே அவ்வளோ குப்பை கிடக்கும்.
சுத்தமா மாப்பு போட்டு பளிங்கு கல்.
ம்.
என் அடுப்பை பாரு, பளிங்கி கல் மாதிரி வச்சிருக்கேனா?
ஆ. பதுங்கி கல் மாதிரி. அதுதான் பதுங்கி கல் மாதிரி எப்போ வச்சுருக்க?
ம், காலையில.
ஆ, அதுக்கப்புறம் ஈவினிங் பார்க்கட்டுமா? ஈவினிங் ஒரு வீடியோ எடுத்து காமிக்கட்டுமா?
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? சமைக்கிறது அப்படிதான். நான் மியூசியமா?
ஆ.
நான் கேட்கறேன், என்ன எதுக்கு என் பொறுமையை சோதிக்கிற? என்ன மயிருக்கு சோதிக்கிற? டென்ஷன் ஆக்காத. நீ வேலை செஞ்சு பாரு, உனக்கு வழி தெரியும். உட்கார்ந்து நின்று பாத்திரம் விளக்கி விளக்கி.
என்ன என்ன பாத்திரம்? 4 பாத்திரம் 4 ரசத்தை வைக்கிறதுக்கு.
இது என்ன 4 பாத்திரமா? சட்டி சோறு தின்னுக்கிட்டே இருக்க, டீ குடிச்சுக்கிட்டே இருக்க, எம்புடு பாத்திரம் அவுத்து அவுத்து எவ துணி துவைக்கிறா? எவையா துணி துவைக்கிறா?
அதுக்கு தானம்மா வாங்கி தந்த வாஷிங் மிஷின், அதில் துவைக்க தானே துவைக்கிற.
அது ரிப்பேரா போச்சுன்னா எவ்வளவு நாளா சொல்ற? 2.5 மாசமா சொல்ற, ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன்.
நீ உட்காந்து நல்லா துவ துவன்னு துவைச்சா, அவ்வளோ துணி துவைச்சா அப்படி தான் இருக்கும்.
நானும் என்ன
இந்த காட்டிட்டா ஃப்ரிட்ஜு.
நான் தண்ணி எடுக்க போனேன், போயா.
ஃப்ரிட்ஜை காட்டுமா?
ம், வா.
ஆ.
என்ன குறை என் ஃப்ரிட்ஜில்?
ஆ, ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக இங்கே பாருங்கள் மக்களே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
எல்லாமே தான் வச்சிருக்கேன்.
இது இது வந்து இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, மலை மாதிரி ஐஸ் கட்டி குமிஞ்சு கிடக்கு.
எது எது பார்த்தீங்கன்னா
இங்கே பாருங்க, என்னது இது?
வேற ஒண்ணுமே இல்லை ஃப்ரிட்ஜில்.
எப்போ வச்ச குழம்பு இது?
எது?
எப்போ வச்ச குழம்பு?
அது 4 நாளைக்கு முன்னாடி கொடுத்தது.
4 நாளைக்கு முன்னாடி வச்சது. இந்த நெல்லிக்காய் வந்து எனக்கு போட்டு தரேன் போட்டு தரேன்னு இது வரைக்கும் போட்டு தந்ததே இல்லை.
யோ, நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டு தரையா?
என்ன எதையுமே பண்ணி தரல.
என்னய்யா உன் ஃப்ரெண்டு பேருக்கு இங்க வந்திருக்காரு?
அவன் இருக்க வந்திருக்கான், அவனை விடு. நீ பதில் சொல்லு ஃபஸ்ட்டு.
ம்,
ஃப்ரிட்ஜு மாதிரியா வச்சிருக்க நீனு?
போதும். இது எதுக்கு? இது என்ன தெரியுமா?
ஆ.
இறந்து போனா உடலை பதப்படுத்துவாங்க தெரியுமா?
ஆ.
அந்த மாதிரி இது ஒண்ணு பொருளை பதப்படுத்துது.
ஆ.
அது தெரியாம நீ பேசிக்க. என்ன மாதிரி நாலேஜை வளர்த்துக்கோ. மூஞ்சி முதல் என் பாட்டு வந்துட்டேன்.
பதப்படுத்துது.
போ, உன் ஃப்ரெண்டு கூப்பிடுறாங்களா கேப்பா. என் பின்னாடியே வராதையா.